நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போட்டு போங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, காலை வாரிய காங்கிரஸு திமுக கதையை முடித்த PTR Palanivel Thiagarajan அவரும் எத்தனை நாள் தான் வந்து பொறுமை காப்பார்? தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மினிஸ்டர்கிட்டையும் போய் மைக்கை நீட்டுகின்ற ஊடகமானது PTR Palanivel Thiagarajan கிட்ட மைக்கே நீட்ட மாட்டுறாங்க. ரெண்டாவது, PTR Palanivel Thiagarajan என்ன செய்தாலும் சரி செய்திகளில் வர்றதே கிடையாது, அப்படியே இருட்டடிப்பு செய்து விடுகின்றார்கள். PTR Palanivel Thiagarajan அவர்கள் திறமையானவரா நேர்மையானவரா அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயங்கள். ஆனால் அவரும் ஒரு திமுகவில் ஒரு அமைச்சர் தானே. எல்லா அமைச்சர்கிட்டையும் பேட்டி கேட்குறீங்க, எல்லா அமைச்சரும் என்ன மக்களுக்கு பண்ணுறாங்களோ அதை காட்டுறீங்க. ஆனால் தகவல் தொழில்நுட்பத்துறையாக கூட இருக்கலாங்க, ஆனால் அந்த ஐடி ஃபீல்டில் என்ன மாற்றம் கொண்டு வராரு, அதன் மூலமாக தமிழக மக்களுக்கு என்ன நன்மை நடக்குதுன்னு சொல்லிவிட்டு நம்ம PTR Palanivel Thiagarajan வகிக்கின்ற அந்த துறை பற்றியும் செய்தியை காட்டணும் இல்லை. ஆனால் ஊடகமானது காட்டுதா? ஏன்னா PTR Palanivel தியாகராஜனை பொறுத்த வரைக்கும் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் மனசில் பட்டதை பட்டு பட்டுன்னு பேசுகிறவராக இருக்கிறார். அன்னைக்கு யாரையோ மனசில் வச்சுக்கிட்டு என்ன சொல்லக்கூடாதோ அதை சொன்னார். அதுவே திமுகவுக்கு பெரிய அதிருப்தி. ஆடா, பிள்ளை என்பதனாலையும் வாரிசு என்பதனாலையும் சில தத்திகளை வச்சுக்கிட்டு நம்ம அரசியல் கட்சி நடத்த முடியுமா அப்படின்னு வார்த்தையை விட்டார். அவர் யாரை சொன்னார், எதுக்கு சொன்னார் அப்படின்ற விஷயமானது நமக்கு தெரியாது. ஆனால் PTR Palanivel Thiagarajan சொன்ன வார்த்தையானது திமுக தலைமைக்கு 100% அப்படியே பொருந்தியதாக அன்னைக்கு சமூக வலைத்தளத்தில் விவாதத்தை கிளப்பி விட்டுட்டாங்க. அதற்கு பிறகு PTR Palanivel Thiagarajan அவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருந்தார். அதற்கு பிறகு என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 30,000 கோடி அடிச்சிட்டாங்க. யாரு? உதயநிதி ஸ்டாலின் மற்றும் சபரீசன். அடிச்சிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நல்ல நோட்டாக மாற்றணுமா, நிதி அமைச்சராக நான் இருக்கிறேன், இவங்க கலைஞர் வாழ்நாள் முழுவதும் சம்பாதிச்ச பணத்தை ஒரு வருஷத்தில் அடிச்சிட்டு இதை நல்ல பணமாக மாற்றுன்னு சொன்னால் நான் எப்படி மாற்றுறது, இதுக்கா நிதி அமைச்சராக இருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆடியோவை வெளியிட்டார். அதற்கு பிறகு PTR Palanivel Thiagarajan அவர்கள் எங்கே இருப்பார்? திமுக அனுமதிக்குமா இந்த மாதிரியான தலைமைக்கு எதிரான பேச்சுக்களை? அது மட்டும் கிடையாது, PTR Palanivel Thiagarajan அவர்களை தலைமை பழி வாங்குதோ இல்லையோ, உள்ளூர் அரசியல்வாதியாலே வந்து பழி வாங்கிடுவோம், நீயா நானா போட்டியை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் PTR Palanivel Thiagarajan அவர்களை இன்னைக்கு திமுக வச்சு செய்து கொண்டு இருக்கிறது. PTR Palanivel Thiagarajan மட்டும் திமுகவில் ஓரம் கட்டக்கூடாது, அவங்க ஆதரவாளர்களை சேர்த்து ஓரம் கட்டணும் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் மதுரை மேயராக இருந்த இந்திராணி பொன் வசந்த் அவர்களையும் பதவி நீக்கம் பண்ணாங்க. அவங்க வீட்டுக்கார் அவர்களும் வந்து வரி ஏய்ப்பு புகாரில் உள்ளே போய் ஜாமீன்ல வந்திருக்கிறாரு. இது வரைக்கும் மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா யாரா மேயர் என்று பார்த்தா தெரியவே இல்லை. அதனால தான் என்னவோ தெரியல, அதிமுக ஆட்சியில் PTR Palanivel தியாகராஜனுடைய தொகுதியினுடைய அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டதான், பிரச்சனையே இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்ததான். எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது கூட நான் சிறப்பாக செய்து கொடுத்தேன். நாம் இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கின்றோம். நம்ம ஆளுங்கட்சியாக இருக்கின்ற போது இவ்வளோ பிரச்சனையா, நம்மளால் பதில் சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம PTR Palanivel Thiagarajan அவர்கள் மக்கள் குறையை கேட்பதற்காக அவர் தொகுதி பக்கம் போயிருக்கிறாரு. உங்ககிட்ட இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டு PTR Palanivel Thiagarajan அவர்கள் ஆடியோவில் என்ன பேசினார் என்ற விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். PTR Palanivel Thiagarajan அவர்கள் தான் மக்கள் குறைய காது கொடுத்து கேட்கக்கூடியவர், ரொம்ப மக்கள்கிட்ட இயல்பாக போய் பேசக்கூடியவர், அடிக்கடி வந்து தொகுதி பக்கம் போகக்கூடியவர். ஸோ இப்படி மக்களுடன் நேரடி தொடர்பில் இருக்கிறவங்களையே வந்து மக்கள் கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க, ஏன் வந்தீங்க அப்படின்னு விரட்டி அடிக்கிறாங்க. இப்படி PTR Palanivel தியாகராஜனுக்கே இந்த நிலைமை என்றால் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மற்ற திமுக எம்எல்ஏக்கள் அமைச்சருடைய நிலையில என்னன்னு நீங்கள் நினைச்சு பாருங்க. இப்போ PTR Palanivel தியாகராஜனுடைய வீடியோ வைரல் ஆகுது, நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை விட இன்னொரு வீடியோ செம வைரல் ஆகுது. அந்த வீடியோ பற்றி நம்ம பின்னாடி பேசலாம். இப்போ PTR Palanivel Thiagarajan அவர்கள் பேசுறதை கேட்டு வாங்க.
நீங்க பேசிட்டே இருங்க, நான் வரேன். நீங்க உங்களுக்குள்ளே பேசுங்க. என்னங்க பேசுறீங்க? நான் கேட்கிற கேள்விக்கு அடிப்படையா இது வரைக்கும் யாரும் பதில் சொல்ல. 2016ல இருந்து 21க்கு நான் எதிர்கட்சி எம்எல்ஏ இங்க இருந்தேன். அப்ப இந்த பிரச்சனை எல்லாம் இல்ல. இன்னைக்கு ஆளுங்கட்சியா நாங்க இருக்கோம். என்ன மாறி இருக்கு? அன்னைக்கு இல்லாத பிரச்சனை இன்னைக்கு இருக்குன்னு நான் கேட்கிறேன். அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்கிறேன். என்ன மாறி இருக்கு? மாட்டு எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கா, இல்ல நபர் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கா? ஏன் அன்னைக்கு இல்லாத பிரச்சனை? இந்த அம்மா எனக்கு தெரியும். ஏன் அன்னைக்கு இல்லாத பிரச்சனை இன்னைக்கு இருக்கு, என்ன மாறி இருக்கு? நீங்க தானே இங்க தங்குறீங்க. 2018லயும் 19லயும் இல்லாத பிரச்சனை ஏன் இப்போ வருதுன்னு நான் கேட்கிறேன். எதிர்கட்சி எம்எல்ஏ இருக்கும்போது சிறப்பா இருந்துச்சுங்க. நம்ம ஆளுங்கட்சியா வந்து இவ்வளவு மோசமா இருக்கு, எனக்கு புரிய மாட்டேங்குது. என்னதான் மாறுச்சு? ஏன்னா எண்ணிக்கை வீடு எண்ணிக்கைலாம் மாறல. வீடு எண்ணிக்கை.
பார்த்துங்க, அதிமுக ஆட்சியில் பிரச்சனையே இல்லை, நம்ம ஆளுங்கட்சியாக இருக்கோம். என்ன பிரச்சனை? மக்கள் தொகை அதிகரித்து போச்சா? அப்போது மக்கள் தொகை அந்த இடத்துல அதிகரிக்கவில்லை. ரெண்டாவது, நான் வந்து சட்டமன்ற உறுப்பினராக எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது கழிவுநீர் போகிறதுக்கும் குடிநீர் வரத்துக்கும் எல்லா ஏற்பாடும் செஞ்சுட்டேன், இப்போ ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் உண்மையை போட்டு உடைப்பதற்கு தயாராக இல்லை. ஏன்னா இப்போ அமைச்சர்கிட்ட நம்ம சொல்லிட்டோம்னா அமைச்சர் அதிகாரிகள் மீது தான் நடவடிக்கை எடுப்பார். ஏன்னா அதிமுக ஆட்சியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நம்முடைய PTR Palanivel தியாகராஜனுடைய கோரிக்கையும் எடப்பாடி பழனிசாமி காதில் வாங்கிக்கணும், அந்த மக்களுக்கு செஞ்சு கொடுப்பா அப்படின்னு பணத்தை கொடுத்தாரு.
ரெண்டாவது, அதிகாரிகளும் எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ தானே, அவர் என்ன சொல்றது நம்ம என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு ஏனோ தானோன்னு இல்லாமல் PTR Palanivel Thiagarajan சொல்றதெல்லாம் அன்னைக்கு இருந்த அரசு ஊழியர்கள் செஞ்சு கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் PTR Palanivel Thiagarajan சொல்றதையும் செய்ய மாட்டுறாங்க, அரசு நிதியும் ஒதுக்குறது கிடையாது. அப்போது அதிகாரிகள்கிட்ட பணமும் இல்லாத பொழுது அடிக்கடி மழை மற்றும் குப்பை இவையெல்லாம் சேர்ந்துக்கிட்டு இருக்கின்ற பொழுது அடைப்புகள் ஏற்படுகிறது. அதை சரி செஞ்சு கொண்டே இருக்கணும். நிதி இருக்கணும்ல, நிதி. அந்த நிதியை தான் நம்ம மதுரை மேயர் இருக்காங்களே, அவங்க ஆட்டையை போட்டாங்களே, வரி பணமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிடுச்சு, மக்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்ய முடியாமல் போயிடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது எப்படி வந்து அதிமுக ஆட்சியில் மதுரை தூய்மையாகவும் பிரச்சனைகள் இல்லாமல் இருந்த மாதிரி இப்போ இருக்கும். அதில் இன்னொரு அதிர்ச்சிக்குரிய தகவல் என்ன தெரியுமா? இந்தியாவிலே வந்து அதிகப்படியான மாசுபடிந்த நகரம் எதுன்னு கேட்டிங்கன்னா முதலிடத்துல மதுரை தான் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு தமிழ் வளர்த்த மண்ணானது இன்னைக்கு மாசடைந்து கிடைக்கிறது. இப்படி அவலங்கள் கொட்டி கிடைக்கின்ற போது அதிகாரிகள் வந்து சரியா செய்யலைங்க அப்படின்னு அதிகாரி மீது பழி போட்டா நாளைக்கு அந்த அதிகாரி இப்போ செய்யறத கூட செய்ய மாட்டான். அதனால PTR அவர்கள் அமைச்சராக இருந்து மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கேட்கிறாரு, யாருமே வாயை திறக்க மாட்டாங்கோ. அதற்கு பிறகு PTR Palanivel Thiagarajan அவர்கள் அதிகாரியை கூப்பிட்டு அவரு கடிந்து கொள்ளுகின்றார், கெஞ்சிறாரு. நான் எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது கூட இப்படி நடக்கலைங்க, ஆனால் இப்போ நடக்குதுங்க. எதனால் நடக்குதுங்க? நீங்கள் வந்து பார்க்குறீங்களா இல்லைங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கமாக இருக்குதுங்க, நம்ம ஆளுங்கட்சியாக இருக்கிறங்க அப்படின்னு புலம்பி தள்ளிட்டு அதிகாரிகிட்ட அவர் பாட்டுன்னு போயிட்டாருங்க. ஸோ இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரல் ஆகுறதுனால நம்முடைய PTR Palanivel Thiagarajan அவர்கள் தனக்கு தெரியாமல் திமுகவை காலி பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நல்லா தெரியுது. மூர்த்தியா PTR Palanivel தியாகராஜனா என்று மதுரையில் அடிதடி நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மேயரை கூட இன்னும் இவங்க தான்று அடையாளப்படுத்த முடியல திமுக அரசாங்கத்தினால். அப்புறம் அடிப்படையாக இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மேயர் இல்லாத பொழுது இந்த பிரச்சனைகள் மீண்டும் மீண்டும் வளருமா இல்லை தீர்க்கப்படுமா? நீங்களே சொல்லுங்களேன். அதனால் உட்கட்சி பிரச்சனையினால, நீயா நானா போட்டியினால மக்கள் பிரதிநிதிகளை நியமிக்காம இந்த அரசாங்கமானது காலத்தாழ்த்துது. அதனால தான் மக்களை பொறுத்த வரைக்கும் அடிப்படை வசதி இல்லாமல் நேரடியாக களத்துகளை இறங்கிட்டாங்க. PTR Palanivel தியாகராஜனே இந்த பிரச்சனையை எதிர்கொள்கின்றார் என்றால் மற்ற அமைச்சர்கள், மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்லவே தேவையில்லை. அதனால் தனக்கு தெரியாமையே மக்கள் குறை கேட்குறேன்னு சொல்லிவிட்டு பல மீடியாக்களும் இந்த வீடியோ எடுத்து போட்டதுனால திமுகவை PTR Palanivel Thiagarajan அவர்கள் காலி பண்ணுறாரு. ரெண்டாவது என்ன ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா புரிஞ்சிக்கலாம் பெரியார் எந்த அளவுக்கு திமுகவில் போற்றப்படுகின்றார், பெரியார் எந்த இடத்துல நிறுத்தப்பட்டிருக்கின்றார் என்ற விஷயமான தெரியும். பார்த்துட்டு வந்துருங்க.
ஐயையா, நம்ம KN Nehru Sattanathan கோயிலுக்கு வந்திருக்கிறாரு சீர்காழியில். எதுக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முதலமைச்சர் ஐயா கனிமொழி, KN Nehru இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து நம்முடைய துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய CP Radhakrishnan அவர்களை போய் சந்திச்சாங்க. அவங்க இந்த இடி எப்பா KN Nehru துறையில் 888 கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்குது, காவல்துறையானது வழக்கு பதியணும், சீக்கிரமாக FIR போட்டு அனுப்புங்க, நாங்கள் களத்தில் இறங்கணும், சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை நடந்திருக்குது, வேலையை பாருங்க அப்படின்னு வந்து ஆதாரத்துடன் நடவடிக்கை எடுக்க சொல்லி அழுத்தம் தருகின்ற பொழுது நாம் CP Radhakrishnan அவர்களை சந்தித்து விட்டோம், கண்டிப்பாக டெல்லி கிட்ட சொல்லுவார், இடி ஆஃப் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இடியை ஆஃப் பண்ண முடியலை, தேர்தல் நெருக்கமாயிடுச்சு. இந்த தருணத்தில் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் பாஜகவுக்கு பூஸ்ட் மாதிரி. அதனால் கடந்த காலங்களில் ஃபேவராக இருந்த பாஜக இந்த முறை ஃபேவராக இருக்காது. அதனால் யோசனை பண்ணி பார்த்தாரு, சட்ட சிக்கலில் இருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால் சட்டநாதரைத்தான் நாம் போய் அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டநாதர் கோயிலில் போய் சாமி கும்பிட்றாரு நம்ம KN Nehru அவர்கள். என்ன பவ்யம், நெத்தியில் பார்த்தீங்கன்னா திருநீர், ஆனால் திராவிட கொள்கை, பெரியார் கொள்கை, பெண்ணடிமைத்தனம், அப்புறம் மூட நம்பிக்கை அப்படின்னு பேசுனவங்கெல்லாம் தனக்கு சிக்கல் வருகின்ற போது கடைசியில் இறைவன் காலடியில் போய் விழுவதுதான் இயற்கையாக இருக்கிறது. ஏம்பா தமிழக காவல்துறை தானே, அதுதானே நடவடிக்கை எடுக்கணும், இவங்க ஏன் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது குறிப்பிட்ட நேர இடைவெளிக்குள்ளாக KN Nehru மீது இருக்கக்கூடிய புகாருக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா நீதிமன்றத்தை நாடும் இடி. இவ்வளவு ஆதாரம் வைத்திருந்தும் இதற்காக KN Nehru மீது ஒரு சாதாரண FIR கூட போட மாட்டேங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றமானது கண்டிக்கும். பிறகு நீதிமன்றத்தின் உத்தரவின் பெயரில் நம்ம இடி ஆனது களமிறங்கிடும். இடி களமிறங்கினா என்ன ஆகும்? செந்தில் பாலாஜி மாதிரி கைது பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு KN நேருடைய கதையானது முடிஞ்சிடும். கைவிரித்த பாஜக செயலை கண்டிக்க முடியாது இப்போதைக்கு. அதனால் கடவுளே துணை என்று நம்ம KN Nehru அவர்கள் இறங்கிட்டாரு. ஆனால் நாமெல்லாம் நெத்தியில் குங்குமம் திருநீர் வச்சாவோ இல்லை கோயில் நோக்கி போனாவோ இந்த பெரியாரிஸ்டுகளை பொறுத்த வரைக்கும் பகுத்தறிவு பேசுவாங்க. ஆனால் இவங்க கடைசியில் எங்கே போவாங்க? சட்டநாதரைத்தான் போய் வணங்குவார்கள். சரிப்பா, நீ எதுவோ வந்து காங்கிரஸ் காளைய வாரிசு அப்படின்னு சொல்லுகின்ற போது காங்கிரசுனுடைய தமிழ்நாட்டு பொறுப்பாளராக வந்திருக்கின்றவர் கிரீஷ் ஷோடிங்கர். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, 2016லேருந்து 2021 வரைக்கும் தமிழகத்தில் பாலியல் குற்றங்கள் 5000 சொச்சம் தான் இருந்ததுங்க. ஆனால் திமுக ஆட்சி வந்த பிறகு ஒரே ஆண்டில் 8,110 உயர்ந்து போச்சுங்க. அப்போது பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்புணர்வு திமுக வந்த உடனே ஓராண்டில் எப்படி அதிகரிச்சது? யார் செய்கிறாங்க? திமுக அரசாங்கமான இதில் கவனம் செலுத்துதா இல்லையா? 2021 இந்த அளவுக்கு உயர்ந்திருக்குதுன்னா 2025 எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கும் அப்படின்னு கிறிஸ் ஷோடிங்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி விவரத்துடன் களத்தில் இறங்கி பொளந்து கட்டிட்டாரு திமுக அரசாங்கத்தை. ஏற்கனவே வாங்க கூட்டணி ஆட்சி தான், இல்லை அதிக தொகுதி தான் அப்படின்னு காலை மாறிக்கொண்டு இருக்கக்கூடிய காங்கிரஸ், அதுலையும் நம்ம நேற்றே பார்த்துருந்தோம் ஒரு விடயம், காமராஜர் ஆட்சி லட்சியம், அதோட கூட்டணி ஆட்சி நிச்சயம் அப்படின்னு கோஷத்தை எழுப்பிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் திடீர்னு கிறிஸ் ஷோடிங்கர் அவர்கள் திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, குற்றச்செயல்கள் அதிகரித்து போய்விட்டது, திமுக காவல்துறையை என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டால் கூடவே இருந்து குழி பறிக்கிறாங்களா இல்லை காலை வாடுறாங்களா? அது மட்டும் கிடையாது, திருமாவளவன் அவர்கள் தான் அடிக்கடி மேடையில் பேசுவார். பாருங்க, திமுகவுக்கு விழுகின்ற 4 ஓட்டில் ஒரு ஓட்டு விசிக ஓட்டு, நாங்கள் தான் பெரிய கட்சி, நாங்கள் அங்கீகாரம் பெற்று விட்டோம் அப்படின்னாங்க. ஆனால் இன்னைக்கு செல்வ பிறந்தையாக இருக்கலாம், கிறிஸ் ஷோடிங்கராக இருக்கலாம், இந்த வாக்கு திருட்டு தொடர்பாக காணொலி வாயிலாக மக்களுக்கு விலக்கிவிட்டு தமிழகத்தில் திமுக மற்றும் அதிமுக அடுத்தது நாங்கள் தான் பெரிய கட்சி, எங்களுக்கு உரிய மரியாதை தரணும் அப்படின்னு திருமாவளவனும் காங்கிரஸும் அடிச்சுக்கிறாங்க. ஏண்டா நம்ம ரெண்டு பேரும் திமுக கூட்டணி இருக்கிறோம், நாம் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்து திமுகவுக்கு நெருக்கடி கொடுத்து நாம் ரெண்டு பேரும் அதிக தொகுதிகளை வாங்கணும். ஆனால் அதை விட்டுவிட்டு விசிகாவும் காங்கிரஸும் இப்போ பொதுத்தளத்தில் இறங்கின நீ பெரியவனா நான் பெரியவனான்னு சண்டை போட்டால் அது சரியாக இருக்குமா? ஸோ மொத்தத்தில் காங்கிரஸ் ஒரு முடிவுக்கு வந்தது. ஒன்று, திமுகவை கோவப்படுத்தணும். திமுக கோபப்படலைன்னு வச்சுங்களேன், நாம் கூட்டணி கட்சிகளை கோவப்படுத்துவோம். ஆக மொத்தத்தில் நமக்குரியதை பெறணும், இல்லைன்னா கூட்டணி விட்டு வெளியேறணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ விசிகாவை வம்பிழுத்துக்குன்றாங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க. இப்போது காங்கிரஸுக்கு அதிக தொகுதி கொடுத்தாங்கன்னா விசிகாவும் அதே தொகுதியை கேட்கும். ஆக மொத்தத்தில் தொகுதி பிரச்சனையினால திமுக கூட்டணி உடையும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஏன் இந்த மாதிரி மட்டமாக இறங்கினாங்க அப்படின்னு நமக்கு தெரியலையே. ஏற்கனவே செல்பிரந்தை அவர்களை பொறுத்த வரைக்கும் நீர்வளத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை மீது அங்கே ஒருத்தன் இருக்கிறான் அயோக்கியன் அப்படின்னு கேள்வி கேட்டு சாதிய கொடுமைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரே துறை நீர்வளத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை தான். மூத்தவராக இருக்கக்கூடிய நம்ம துரைமுருகன் அவர்கள் இந்த சாதி வெறியர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் ஆதரவாக இருக்கின்றாரு, திமுக ஆட்சியில் இந்த கொடுமை அப்படின்னு புலம்பி தீர்த்தாரு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக காங்கிரஸ் திமுக இடையில விரிசல் அதிகரிக்கிறது.
போக போக தெரியும் எப்படிலாம் காலை வார போகிறாங்க திமுக அப்படின்னு சொல்லிவிட்டு. மொத்தத்தில் தேர்தல் நெருக்கத்தில் PTR Palanivel தியாகராஜனுடைய காணொலி வைரலாவதும், கோயில் கோயிலாக சுற்றி கடவுளே காப்பாற்று, பிஜேபி கைவிட்டுடுச்சு, எங்கள் கட்சியும் கைவிட்டுரும் போல இருக்குது, உன்னை தவிர ஒரு ஆதரவு எனக்கு இல்லை என்று KN Nehru போன்றவங்கெல்லாம் கடவுள் காலில் விடுவது இன்னும் திமுகவுடைய பகுத்தறிவு பல்ல இழிப்பது போல இருக்கிறது அப்படின்னு விமர்சனம் பண்ணுறாங்க. காங்கிரஸ் பாலியல் வன்புணர்வு தொடர்பாக கண்டனம் தெரிவிப்பதும், திமுக ஆட்சியில் பாலியல் வன்புணர்வுடைய குற்றச்செயல் அதிகரித்து விட்டது என்று சொல்வதும், அதைவிட இதையெல்லாம் எப்படிடா திசை திருப்பலாம் என்று சொல்லிட்டு திமுகவுடைய கைகூலிகள் அந்த பொண்ணிய அந்த நைட்டில் அங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணையே குற்றவாளி ஆக்கக்கூடிய கொடூர செயல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜேம்ஸ் வசந்தெல்லாம் வெளியே சொல்லிக்கிட்டு உளறிக்கிட்டு இருக்கிறான். மொத்தத்தில் திமுக அரசாங்கம் சரியாக தான் செயல்படுது. பெண்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்காமல் எங்கே வேணாலும் திரியிறாங்க. 11 மணிக்கு மேலே எதுக்காக அங்கே போனோம் என்று சொல்லிட்டு பெண்ணையே குற்றவாளி ஆக்குறாங்க. குற்றவாளியை கண்டுபிடிச்சி தண்டிக்க துப்பு கிடையாது. குற்றவாளிகளை என்றால் கண்காணிக்க வேண்டும் என்ற அடிப்படை அறிவு கூட இந்த அரசாங்கத்துக்கு கிடையாது. ஆனால் பெண்ணு ஏன் நைட்டில் அங்கே போனான் அப்படின்னு சொல்கிறது, அது கூட அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக அந்த பெண்ணை அற்ப சுகத்துக்காக அந்த ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி அழைச்சிட்டு போனான்? ஸோ அந்த பொண்ணும் அந்த பையனும் செஞ்சது தான் தப்பு, அதனால தான் சம்பவம் நடந்ததுன்னு சொல்லிட்டு ஜேம்ஸ் வசந்தா திமுகவுக்கு அநியாயமாக முட்டு கொடுக்குறானே, இவன் வீட்டில் இப்படி நடந்திருந்தா இவன் இந்த மாதிரியான வார்த்தையை பேசுவானா? பெண்ணை குற்றவாளி ஆக்குவானா? திமுக ஆட்சியை காப்பாற்றுவானா? கையாலாகாத அரசாங்கத்தை காப்பாற்றுறதுக்கு இன்னும் கூட ஏன்டா கதறிக்கிட்டு திருறீங்க அப்படின்னு பொதுத்தளத்தில் ஜேம்ஸ் வசந்தை காரி துப்புறாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.